திருவாதிரை அன்று சிவனுக்கு அளிக்கும் நெய்வேத்தியத்தில் களி முக்கிய இடம் பெறுகிறது. அதற்கும் ஒரு வரலாறு உள்ளது. அது பற்றி பார்க்கலாம். திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்ற பழமொழியும் உள்ளது. முன்னொரு காலத்தில் சேந்தனார் என்று ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து வந்தாராம். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். இவர் தினமும் காட்டுக்கு சென்று விறகு வெட்டி அதை கொண்டு விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு அளித்துவிட்டு பின்னர் தான் சாப்பிடுவாராம். ஒரு நாள் இடைவிடாது மழை பெய்து கொண்டிருந்ததால் அவரால் விறகு வெட்ட போக முடியவில்லையாம். விறகு வெட்ட போக முடியாததால் அவரால் அரிசியும் வாங்க பணம் இல்லையாம். அதனால் அவர் மனைவி வீட்டில் இருந்த கேழ்வரகு வைத்து ஒரு களி செய்து கொண்டு காத்திருந்தார்களாம். இவர் பக்தியை உலகுக்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் இவர் வீட்டுக்கு வந்து இவர் அளித்த களியை விரும்பி சாப்பிட்டுவிட்டு மீதமுள்ள களியை அடுத்த வேளை உணவுக்கு தருமாறு வாங்கி கொண்டு சென்று விடுகிறாராம். மறுநாள் அர்ச்சகர் சிதம்பரம் நடராஜர் கோவிலை திறந்தபோது நடராஜர் பெருமானின் சந்நிதியில் முழுவதும் களி சிதறியிருப்பதை பார்த்து அந்த நாட்டு மன்னரிடம் தெரிவித்தார்களாம். ஆனால் அந்த நிகழ்வை முன்தினம் கனவு மூலம் அரசருக்கு உணர்த்தியிருப்பாராம் சிவபெருமான். எனவே அவரை கண்டுபிடிக்க சொல்லி அமைச்சருக்கு அரசர் ஆணையிட்டாராம். அடுத்த நாள் சிதம்பரம் நடராஜர் கோவில் தேர் திருவிழாவில் சேந்தனாரும் கலந்து கொண்டிருப்பாராம். எம் பெருமானுடைய தேர் மழை காரணமாக சேற்றில் சிக்கி நகர முடியாமல் இருந்ததாம். அப்போது சேந்தா நீ பல்லாண்டு பாடு என்று ஒரு குரல் கேட்டதாம். சேந்தனார் நமக்கு எதுவுமே தெரியாதே, நாமா பாடுவது என்று நினைத்தபடியே இறைவனை வேண்டி மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து பதிமூன்று பாடல்களை பாடினாராம்.
இவர் பாடியதுமே தேர் சக்கரம் தானாகவே சேற்றிலிருந்து நகரத் தொடங்கியதாம். அரசனும் மற்றவர்களும் அவர் காலில் விழுந்து வணங்கினார்களாம். அரசர் தான் கண்ட கனவை சேந்தனாருக்கு கூறினாராம். அப்போதுதான் அவருக்கு புரிந்ததாம் நம்முடைய வீட்டிற்கு வந்தது சிவபெருமான் என்று.
இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்ததும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று தானாம்.